ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் நம்ம எப்படி வீட்டிலையே ஒரு ஹெர்பல் ஷாம்பு தயார் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த ஷாம்பு நம்ம யூஸ் பண்ணுறத நம்மளுக்கு முடி ரொம்ப கொட்டாது, நாளடைவில் நன்னாவே வளரும், நல்ல ஹெல்த்தியாக இருக்கும் முடியுமே. அதே மாதிரி சீக்கிரமும் நரைக்காது. ஆரம்பத்தில் இந்த ஷாம்பு போடாமல் இதையே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா சின்ன வயசில் வர இளநரை அதெல்லாம் இல்லாமல் நல்ல முடியும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம கெமிக்கல் ஷாம்பு போடுறத முடியெல்லாம் வறண்டு ஒரு மாதிரி செம்பட்டையாக போயிடும். இதுவே நம்ம இந்த மாதிரி சீயக்காய், பூந்தி கொட்டை அது எல்லாத்தையும் வச்சு ஒரு ஹெர்பல் ஷாம்பு பண்ணுறத முடி நல்லா கருகருன்னு நன்னாவே அலை அலையாக இருக்கும். அதே மாதிரி முடியில் வெடிப்பு அதெல்லாமும் இல்லாமல், தலையில் பொடுகு, பேன் தொல்லை இதெல்லாமும் இல்லாமல் நன்னா இருக்கும். அதே போல் வீட்டிலையே எப்படி சீயக்காய் பொடி ரெடி பண்ணி அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு சீயக்காய் பொடி எப்படி அரைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ சீயக்காய் பொடி அரைக்க தேவையான சாமான் அரை கிலோ சீயக்காய். இது வந்து நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், இல்லை டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். அரை கிலோ அளவுக்கு வாங்கிக்கோங்க. வெந்தயம் ஒரு கால் கிலோ, பச்சை பயிறு ஒரு கால் கிலோ, நெல்லிமுள்ளி நூறு கிராம், பூந்தி கொட்டை ஒரு நூறு கிராம், செம்பருத்தி இலை காய வச்சது, மறிக்கொழுந்து அதை நல்லா காய வச்சுக்கணும், ரோஜா இதழ் இதெல்லாம் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, பூந்தி கொட்டை, நெல்லிமுள்ளி அதெல்லாம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த ரோஜா இதழ் எல்லாமே. செம்பருத்தி பூ வீட்டிலையே பூத்துதுனாக்கா எடுத்து சுவாமிக்கு சாத்திட்டு கூட எடுத்து காய வச்சு வச்சுக்கலாம். சீயக்காய் வந்து நல்ல அழுக்க போக்கும், முடியில் உள்ள அழுக்கெல்லாம் போக்கும். பச்சை பயிறு நல்லா முடிக்கு ஸ்ட்ரெங்தன் கொடுக்கும். அதே மாதிரி வெந்தயமும் நல்லா உடம்புக்கு குளிர்ச்சி தந்து முடியை நல்லா ஹெல்த்தியாக ஆக்கும். நெல்லிமல்லி போடுறத அதை வந்து முடிக்கு கருமை நிறத்தை கொடுக்கும். பூந்தி கொட்டை அந்த சீக்காய்க்கு ஒரு நுரை இருக்கும், அதே சமயம் நல்லா அழுக்கெல்லாமும் எடுத்துரும். இந்த பூந்தி கொட்டையில் உள்ள விதையை ஒண்டி எடுத்துடணும். இந்த ரோஜா இதழ், மறிக்கொழுந்தெல்லாம் நல்லா வாசனையாக இருக்கும் சீயக்காய் பொடி. இது எல்லாத்தையும் ரெண்டு மூணு நாள் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுட்டோன்னாக்க நம்ம சாதம் வடிக்கிற கஞ்சியில் நமக்கு தேவையான அளவு சீயக்காயை போட்டு தலை தேய்ச்சி குளிக்கிறத தலைமுடி நல்லா வளரும். இப்போ அடுத்ததாக ஹெர்பல் ஷாம்பு எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இந்த பூந்தி கொட்டையை இந்த உரலில் போட்டு ஒரு தட்டு தட்டினோன்னாக்க அது நல்லா ரெண்டாக பொழந்துண்டு அதில் உள்ள விதையை ஈஸியாக எடுக்க வந்துடும். இந்த விதையை போடக்கூடாது, அந்த இதை மட்டும் மேல் தோலை மட்டும்தான் எடுத்து போடணும். இதே போல் எல்லாத்தையும் நம்ம தட்டிட்டு விதையை எடுத்துடணும்.
முதல் நாள் ராத்திரியே ஒரு பாத்திரத்தில் போட்டு ஊற வச்சுக்கணும். சீயக்காய் ஒரு ஐம்பது கிராம் போட்டிருக்கேன். பூந்தி கொட்டை ஒரு பத்து எடுத்துன்னு இருக்கேன். அடுத்ததாக பச்சை பயிறு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். பச்சை பயிரெல்லாம் போடுறது முடியை நல்லா திக்காக்கும். வெந்தயம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து உடம்பு சூட்டை குறைச்சி உடம்புக்கு குளிர்ச்சி தரும், முடியும் கொட்டாது. சில பேருக்கு இந்த வெந்தயம், செம்பருத்தி, நெல்லிக்காய் அதெல்லாம் போடுறத குளிர்ச்சியாக்கி சளி பிடிக்கும். அதனால் ஒரு ரெண்டே ரெண்டு மிளகு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி. நம்ம கஞ்சி வடிக்கிறதே இல்லை, வடித்தா அந்த கஞ்சியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதனால் பச்சரிசி போட்டுருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஃப்ளாக்ஸீடு. ஃப்ளாக்ஸீடு போடுறதே நல்ல ஜெல் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். தேய்க்கிறதே நல்ல ஷாம்பு மாதிரி சூப்பராக இருக்கும். அடுத்ததாக செம்பருத்தி பூ. எவ்வளோ செம்பருத்தி பூ கிடைக்கிறதோ போட்டுக்கோங்க. நான் ஒரு பொ பத்து இலை போல் செம்பருத்தி இலை போட்டுருக்கேன். இது எல்லாத்தையும் முதல் நாள் நைட்டே நம்ம ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு குக்கரில் போடுறத சீக்கிரம் ஒரே விசிலில் நல்லா வெந்துடும். அடுத்ததாக ஒரு கற்றாழை மடல் எடுத்து ரெண்டு சைடு முள்ளையும் எடுத்துட்டு அதை கட் பண்ணி போட்டுக்கலாம். இது எலசாக இருக்கிறதுனால நான் அப்படியே போட்டுட்டேன் கட் பண்ணி. முத்தலாக இருந்ததுனாக்கா உள்ளே உள்ள ஜெல்லை மட்டும் எடுத்து போட்டுக்கோங்க, மேல் தோல் போட வேண்டாம். இந்த கற்றாழை ஜெல் போடுறதே முடி ஈரப்பதமாக வச்சு முடி கொட்டுறதையும் நிறுத்தும். சீயக்காய் பொடிக்கு நெல்லி முள்ளி போடுவோம். இதுக்கு பச்சையாக இருந்தால் கூட போட்டுக்கலாம் நெல்லிக்காய். கொஞ்சம் லைட்டாக வீணாக போகிற மாதிரி இருந்தால் கூட வேஸ்ட் பண்ணாமல் இதிலே போட்டுக்கலாம். அதனாலலாம் ஒன்றும் தப்பு இல்லை. இது போல் லைட்டாக வீணாக போகிற மாதிரி இருந்தால் வெட்டி காய வச்சு கூட நெல்லி மில்லியாக நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை இருந்தால் கூட ஒரு நாலு கொத்துக்கு போட்டுக்கலாம். அதுவும் முடியை நல்லா கருகருன்னு வளர செய்யும். இப்போ ஒரு குக்கரை எடுத்துட்டு மொதல் நான் நைட்டு ஊற வச்ச எல்லா சாமானையும் எடுத்து குக்கரில் போட்டுடலாம். குக்கரில் போட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டு, ரொம்ப தண்ணி விட்டால் பொங்கி வழியும், அதனால் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு நல்லா அதை ஒரு மூணு விசில் விடுற அளவுக்கு விட்டு வேக விட்டுடலாம். இதில் நம்ம லெமனை புழிஞ்சிட்டு தோல் மட்டும் இருந்தால் கூட எடுத்து வச்சுட்டு அதையும் போடலாம். நல்லா முடியை நல்லா க்ளீன் பண்ணும். இப்போ எல்லாமே சீயக்காய், வெந்தயம் எல்லாமே நல்லா வெந்துடுத்து. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கையால் இது பண்ணும்போதே எவ்வளோ நுரை வருது பாருங்க. இதை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்ச விழுத ஒரு ஃபில்டர் எடுத்து இதே மாதிரி வடிகட்டியில் ஒரு அடியில் ஒரு பாத்திரத்தை வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். அதை ஒரே அடியாக போடாமல் ரெண்டு தடவையாக போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். ஒரு கரண்டியை வச்சு அந்த வடிகட்டியில் அழுத்தி அழுத்தி அடியில் இது பண்ணுறது ஆட்டோமேட்டிக்காக இறங்கிடும் கீழே.
ஒரு தடவை வடிகட்டிட்டு மறுபடியும் ஒரு தடவை ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டோன்னாக்க எல்லா விழுதும் இறங்கிடும். இதே போல் எல்லா சீயக்காயும் ரெண்டு தடவை போட்டு அரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சிடலாம் ஒரு பாத்திரத்தில்.
தண்ணியை விட்டு நல்லா அரைச்சிக்கலாம்.
ரொம்ப தண்ணியாக வைக்க வேண்டாம், ஏன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத இது எண்ணெய் போகாது. ரொம்ப தண்ணியாக இருந்தால் இந்த தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் தான் நல்லா எண்ணெய் விட்டு தலைமுடி நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கலகலன்னு இருக்கும். இந்த ஃபில்டரில் ஓரத்தில் உள்ளது எல்லாத்தையும் நல்லா ஒட்ட வழிச்சிட்டு மிக்சியிலையும் ஒரு கால் டம்ளர் தண்ணியை விட்டு அதையும் நல்லா அலம்பி இந்த ஷாம்புவோடையே விட்டுட்டு அதையும் நல்லா வடிகட்டி அதோட மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஏற்கனவே வடிகட்டி வச்சுருக்கிற விழுதோடு இதையும் மிக்ஸ் பண்ணிட்டோன்னா ஓரளவு லூஸாக இருக்கும். இதுதான் கடைசியாக தங்கின அந்த திப்பி. இதையும் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம பாத்திரம் தேய்க்க ஒரு நாளைக்கு வச்சுக்கலாம். இதால் தேய்க்கிற போது பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இந்த ஷாம்புவை பாருங்க, இப்போ எவ்வளோ நுர வருது அப்படின்னுட்டு. சூப்பராக இது தலையில் போட்டு தேய்ச்சி குளிக்கிறத நல்லா சாஃப்டாக சில்கி ஹேராக இருக்கும். இது போல் நம்ம ஷாம்பு ரெடி பண்ணி தேய்ச்சி குளிக்கிறதே முடி நல்லா வளர்ந்து கருமையாகவும் ஆகிடும் கொஞ்சம் நாளில், இளநரையெல்லாம் இல்லாமல். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கிற ஹெர்பல் ஷாம்புவை ஒரு பாட்டிலில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இது ஒரு பத்து நாள் வரையிலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு செஞ்சிட்டோம்னாக்க ஒரு பத்து நாளைக்கு யூஸ் ஆகும் இந்த ஷாம்பு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.